Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போது நான் வந்து எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன்னா ஏர்போர்ட்டுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறேன். மணி வந்து கரெக்டாக 4:43 ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆகலை, ஆஃப்டர்நூன் தான். ஆனால் 5 மணிக்கு அப்புறம் தான் ஈவினிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் அப்படியே ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு இப்போ அல்வாப் அந்த பிரிட்ஜுக்கு மேலே வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனை மணிக்கு அங்கே இருக்கணும்னா கரெக்டாக 5:15க்கு இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த ரோடை வந்து யூகிக்கவே முடியலை. எப்போ டிராஃபிக் இருக்கும், எப்போ என்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்கவே முடியலை. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் முன்ன அட்வான்ஸாக நான் கிளம்பிட்டேன். ஏன்னா ரோட்டில் ஆக்சிடென்ட் இருக்குது, ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கும், கூட இருக்கும், குறைய இருக்கும், எப்படி வேணாலும் இருக்குது. நம்ம அதை வந்து கரெக்டான முறையில் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் கிளம்பி இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். ஆமாம் ப்ரோ, ஏன் ப்ரோ ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா, நான் 2 நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி வந்தேன் இல்லையா? அப்போ கூட நான் சொன்னேன்ல, நம்ம வீட்டில் இருந்து போயிட்டாங்க, இது என்ன துபாய்க்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிட்டர்ன் வர்றாங்க. நம்ம பிரதர் வந்து கேட்டிருந்தீங்க, பேர் வந்து அவர் பேர் செய்யதான் போல். ப்ரோ பசங்க பசங்கன்னு சொல்கிறீங்களே, பசங்கன்னா யார், பாயா இல்லை கேர்ளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பசங்களுமே இருக்கிறாங்க. அதனால தான் நான் மொத்தமாக வந்து பசங்க அப்படின்னு சொல்லிடுறது. யார் என்ன ஏதுன்னு நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து இங்கே நம்ம அரபிக் கண்ட்ரியில் இருக்கிறதுனால பசங்கன்னு சொல்லிடுவோம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப டீட்டெயில்ஸாக நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. புரியுதுங்களா? சரி ஓகே. இப்போது ரெண்டாவது வந்து இது கேட்டிருந்தீங்கல்ல, QIP. இப்போ நான் வந்து பேங்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தேன். QIP பேங்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தேன். ப்ரோ எனக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணனு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். அது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? எப்படின்னாக்கா QIP mobile app அப்படின்னு சொல்லிட்டு ஆப் ஸ்டோர்லையும் ப்ளே ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது. அதை போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். கீழே வந்து நியூ யூசர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை போயிட்டு கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டொமஸ்டிக் ஒர்க்கரு. ஸோ நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் ஒர்க்கரு. நமக்கு அக்கௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் வராது, கரண்ட் அக்கௌண்ட்டு தான் வரும். என்னுடைய அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட்டு தான். நம்ம ஃப்ரெண்டு அஜீஸ் பாய் இருக்கார் பாருங்கள், அவருடைய அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட்டு தான். நம்ம பக்கத்தில் சாஜு பாய் இருந்தார், அவருடைய அக்கௌண்ட்டும் கரண்ட் அக்கௌண்ட்டு தான். இப்போ எல்லாத்துக்குமே வந்து கரண்ட் அக்கௌண்ட்டாக வருது. அது என்னமோ தெரியல. ஓகே, நமக்கு ஏதோ இது என்ன சொல்லுவாங்க, காசை டெபாசிட் பண்ணுறது, வித்ட்ரா பண்ணுறது, அதான் காசை சொருகிறது திருப்பி உருவுறது, இந்த மாதிரியா நாம் வந்து பண்ணிக்கிறலாங்க. சரியா? அதுக்கப்புறம் அதில் வந்து ட்ராவல் இன்டர்நேஷ்னலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கத்தார் ரியால் தான் கட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து கூட கார்டை வந்து ஸ்வீப் பண்ணிக்கலாம். பட் அவங்க இன்டர்நேஷ்னல் கார்டை அக்செப்ட் பண்ணுறாங்களான்னு முதல்ல கேட்டுக்கிறேன். நான் எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, இப்போ நான் வந்து ஸ்ரீலங்கா வழியாக நான் வந்து நாட்டுக்கு போனேன் இல்லையா, அப்போ ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் வந்து நான் வந்து டூட்டி ஃப்ரீயில் வந்து அந்த கார்டை வந்து நான் யூஸ் பண்ணேன், ஸ்வீப் பண்ணேன். எனக்கு வந்து யூஎஸ் டாலர், அதாவது இப்போ வந்து ஒரு யூஎஸ் டாலர்னாக்கா கத்தார் ரியாலுக்கு வந்து 3 ரூபா 60% என்னமோ பிடிப்பாங்க. 3.60, சரிங்களா? அப்போனா 3.5 ரியாலு வச்சுக்கோங்களேன், 3.5 ரியாலு எடுப்பாங்க. அந்த மாதிரி கணக்கில் வந்து போகும். பட் அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு அந்த கார்டு. நான் அங்கே போயிட்டு யூஸ் பண்ணது, இங்கே போய் யூஸ் பண்ணது, கத்தார் ஏர்போர்ட்டுக்குள்ளே கொடுத்து யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் அதில் ஒரு 160 ரியாலுக்கிட்ட கிடந்துச்சு. அந்த 160 ரியாலை நான் திருப்பி ரிட்டர்ன் வரும்போது நான் யாருக்கிட்டையும் போய் கடன் கேட்காம கொள்ளாமல் என்னுடைய காசை எடுத்து நானே செலவு பண்ணிக்கிட்டது, எனக்கு தேவைப்பட்ட பொருட்களை வாங்கினது கொண்டது, இந்த மாதிரி இதுகள் எல்லாமே வந்து நான் என்ன செஞ்சேன், யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்போ இந்த டொமஸ்டிக் ஒர்க்கரில் நீங்கள் போயிட்டீங்கனாக்கா உள்ளே வந்து உங்களுடைய ஐடி எக்ஸ்பயரு, மொபைல் நம்பர் கேட்கும். கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்கனாக்கா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து அதில் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் என்னது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மறந்துட்டு நான் சொல்கிறேன் அப்போ நான் என்னென்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, பில்டிங் நம்பரு, ஸ்ட்ரீட்டு, கராமா நம்பரு, கராமானா நமக்கு அந்த இது இருக்கு பாருங்க, இந்த நம்பரு, யூனிட் நம்பரு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து அதில் கேட்பாங்க. அதில் நீங்கள் வந்து அதையும் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பான்சருடைய ஐடி நம்பர் கொடுக்கணும். அந்த ஸ்பான்சருக்கு அந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவருக்கு ஒரு மெசேஜ் போகும். அந்த மெசேஜை அவர் வந்து ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணாருனாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து எங்கள் ஓனர் ஐடியை போட்டோன்னே டக்குன்னு ஓப்பன் ஆயிருச்சு. அந்த ஒரு இது இருக்குதா, அவ்வளோதான், உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த நீங்கள் யூஎஸ் சிட்டிசனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரியா இருக்குது. அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாக்கா ஓகே, யூசர் நேம் பாஸ்வேர்டு இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆட்டோமேட்டிக்குன்னு இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து மெனுவுக்கு இதுக்கு வந்து ஹோமுக்கு வந்துடும். ஹோமுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் செஞ்சீங்க இல்லையா, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து அதில் வந்து போட்டு என்டர் பண்ணிங்கன்னா ஆப் ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு பேலன்ஸு ஜீரோவில் தான் இருக்குது. எப்போ நீங்கள் பேலன்ஸ் போடணும்னா உங்களுக்கு ஒரு 10 நாள் ஒர்க்கிங் டேஸ் இருப்பாங்க. 10 நாளைக்கு அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு உங்கள் கார்டு வந்துடும். அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து. அப்புறம் நீங்கள் போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் GPO counter, அந்த கவுண்டரில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அந்த மெசேஜை காட்டினீங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. கார்டை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ஊரில் ஜென்ரேட்டர் பண்ணி போடுறோம்னா அந்த மாதிரியே வந்து கார்டை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளே போட்டுறாமல் முதல்ல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நியூ கார்டில் போயிட்டு பின் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனுக்கு போனீங்கன்னாக்கா நீங்கள் அதில் போய்ட்டு பின் இதுக்கு செட் பண்ணிக்கிடலாம். செட் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க காசை. எவ்வளோ வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். 1000 பண்ணிக்கலாம், 500 பண்ணிக்கலாம், 2000 பண்ணிக்கலாம், 3000 பண்ணிக்கலாம், 10 ரியால் பண்ணிக்கலாம், 15 ரியால் பண்ணிக்கலாம், 30 ரியால் பண்ணிக்கலாம். எவ்வளோ உங்கள் கையில் இருக்கோ அவ்வளோ போட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான் கைஸ், சரிங்களா? இதுதான் வந்து QIP ப்ரொசீஜர் எல்லாமே நல்லா இருந்துச்சு எனக்கு. நான் ஓப்பன் பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா நல்ல ஒரு சேவிங்ஸுங்க அது. நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து காசு கிடக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் இருந்துச்சுன்னா அதை வாங்குவோம் இதை வாங்குவோம்னு சொல்லிட்டு செலவு பண்ணிடுவோம். ஆனால் அதில் அப்படி கிடையாது. அதில் வந்து நமக்கு வந்து காசு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? அதை வந்து பார்த்து வாங்கிக்கிங்க, சரியா? ஓகே, கேமரா போய்கிட்டு இருக்கு. இது வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு. 100க்கு மேலே போனோம்னாக்கா புளிச்சு நடிச்சிருவாங்க. ஆஹா ஹா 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 ஹா. மெட்ரோ போகுது பாருங்க. Metro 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 metro. Rameswaram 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 Rameswaram, வாங்க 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 அப்படின்ற மாதிரி இருக்கு. ராம்நாத் பஸ் ஸ்டாண்டில், ராம்நாத் மதுரை பஸ் ஸ்டாண்டில். ஆமாம், ராமேஸ்வரம் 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 ராமேஸ்வரம். ராம்நாட்ல இருந்து ஏற்றுவாங்க. ராம்நாட்ல இருந்து எப்படி ஏற்றுவாங்கனாக்கா இதில் உச்சப்புலி மண்டபம் pamban தங்கச்சி மடம் ராமேஸ்வரம், உச்சப்புலி மண்டபம் pamban ராமேஸ்வரம், சரி உச்சப்புலி மண்டபம் ஆமாம், உச்சப்புலி மண்டபம் pamban தங்கச்சி மடம் ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லி அந்த கண்டக்டர்லாம் ஏற்றுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குல்ல. அது இங்கே வந்து அதை கேட்கும்போது என்ன எப்படி இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். சரி ஓகே, அப்படியே கத்தார் ஏர்போர்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா, நான் அப்படியே வந்துட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட பேசிக்கிட்டே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்துட்டேன். இதை வந்து தனியாக ஒரு விளாக் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் இதை வந்து அப்படியே தனியாக விளாக்காக போடுறேன். நான் முன்னாடியே ஆல்ரெடி நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். என்ன மென்ஷன் பண்ணியிருந்தேனாக்கா, உங்களுக்கு வந்து இந்த ஃபுல்லாக போட்டு அறு அறுன்னு அறுத்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு இது பண்ணலாம் இருக்க மாட்டேன். ஏதாவது புது புது ஏரியாவுக்கு போகும்போது உங்களுக்கு நான் அப்படியே காட்டிக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதை இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். சரிங்களா, இப்போ இதோட வந்து 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஸ்பீடு முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 80, அடுத்தது 60, அடுத்தது 30, அப்படி குறைஞ்சி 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 வந்துக்கிட்டு இருக்கும். அதாவது நம்ம ஃப்ளைட்டில் இருந்து நம்ம வரும்போது இப்போ ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஃப்ளைட்டுடைய அந்த சவுண்டு இது இது எல்லாம் குறைஞ்சிடும். நான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வரும்போது அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்குது. ஒரு குண்டூசி சத்தம் கீழே போட்டால் கூட அப்படி கேட்கும் போல சவுண்டு. அம்மா அங்கே அந்த உள்ளாக்க வேலை பார்க்குற அந்த ஏரோஸ்டஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து இந்த ஃபுட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க, லிக்கர். அந்த லிக்கர் இதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போகும்போது தள்ளிட்டு போகிறாங்க. அதாவது தோஹாக்குள்ளே வரல என்ட்ரி ஆக போகுது ஃப்ளைட்டு. அப்போ தள்ளிட்டு போகும்போது ஒன்றுக்கு ஒன்று பாட்டில் வந்து அப்படியே லைட்டாக டச் ஆகுது. அந்த சவுண்டு முதல்ல எனக்கு கேட்குதுங்க. அப்போ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அமைதியாக இருக்காங்க. ஆனால் நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க நம்ம பேசஞ்சர் எல்லாருமே வந்து சைலண்டாக அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. கச்ச கச்சா உச்ச உச்சா அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. திருப்பி நம்மளும் போகலாம். என்ன நமக்கு யூடியூப்பில் இருந்து நல்லா ஒரு இன்கம் நல்லா வந்துச்சுனாக்கா, ஸோ உங்களுடைய தயவில் நீங்கள் எந்த நாட்டுக்கு போக சொல்கிறீங்களோ, அதாவது நம்ம கல்ஃபில் இப்போ சவுதி போகலாம், இல்லை துபாய் போகலாம், இல்லை வந்து குவைத்து போகலாம். இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது அப்படியே நம்ம வந்து அந்த விளாகையும் நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ நல்லா இருக்குது. அங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம ஆட்கள் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க. துபாயில், சவுதியில், குவைத்தில், பஹ்ரைனில் கூட இருக்காங்க. நம்ம ஓனர் ஃபேமிலி, ஓனர் அம்மாவுடைய ஃபேமிலியெல்லாம் வந்து பஹ்ரைனில் தான் அவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலியமாக நம்ம வந்து அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லேயும் நீங்கள் பார்க்குற அந்த வியூஸ்லையும் தான் நமக்கு வந்து இருக்குதுங்க. சரியா? இந்த ஒமான் ஏர்லைன்ஸ் வந்து கிடக்குது. இன்றைக்கி ரெண்டு தம்பிங்க வர்றாங்க, சையதும் ஆசிப்பும் வர்றாங்க. அவங்க வந்து எத்தனை மணிக்குன்னா 9:30க்கு வர்றாங்க வர. நான் வீட்டில் உள்ள அந்த பசங்க சொன்னாங்க, அப்பா வந்து 9:30க்கோ 10 மணிக்கோ தான் வருவாங்க போல. அது என்னன்னு தெரியல, பார்த்துக்கோ செய்யுது. ஃபோன் அடித்தேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து 60ங்க. ரொம்ப ஸ்பீடாக போனால் புளிச்சுன்னு போட்டுருவேன், சரிங்களா? ரொம்ப கவனமாக மெதுவாக வரணும். ஓகே, நான் அந்தான்னு சொல்லிவிட்டு அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நான் வந்துட்டேன். இப்பொழுது நேரம் சரியாக 4:55. டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 21 டிகிரி செல்சியஸில் இருக்குது. லோக்கல் டைம் 4:55. இது இப்போது நம்ம வந்து அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக போகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் நான் வண்டியை வந்து பார்க்கிங் செய்ய போயிடுவேன். இந்த மாதிரி ஃப்ளைட்டில் தமிழில் பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. சரி, ஓகே. இப்போ நான் வீடியோ எடுத்ததுலேருந்து கரெக்டாக 13 நிமிஷத்துக்குள்ளே வந்து சேர்ந்துருக்கேங்க. எனக்கு நேராக ஃப்ளை துபாய் இருக்குது, கத்தார் ஏர்வேஸ் இருக்குது. ஃப்ளை துபாய் வந்து சின்ன ஃப்ளைட்டு, கத்தார் ஏர்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஃப்ளைட் இருக்குது. எப்படின்னா ஃப்ளை துபாய்க்கு அந்தாண்டா இருக்குது. கரெக்டாக 4:56க்குலாம் உள்ளே என்ட்ரி ஆகிட்டேங்க. இங்கே வந்து நம்ம இதை எடுத்துக்கிட்டு அங்கே அப்படியே ஓப்பன் ஆயிரும், அப்படியே போயிட வேண்டியது. காற்று இன்றைக்கி என்னமோ தெரியல, பயங்கரமான காற்று அடிக்குது. Fly Dubai, fly Dubai, Qatar Airways, Qatar Airways. இதுதான் நம்ம அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் உள்ள பார்க்கிங் கைஸ். ஸோ பார்க்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் ஃப்ளோரு, இதுக்கு கீழே பேஸ்மெண்ட் இருக்குது, இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது. ஆக மொத்தம் 3 ஃப்ளோர், சரிங்களா? பார்க்கிங்லாம் ஃபுல்லாலாம் ஆகாது, நமக்கு எப்போ வேணாலும் பார்க்கிங் அவைலபிளாக இருக்கும். இந்த பக்கத்துலாம் அவைலபிளாக இருக்குது. பார்த்துக்கிட்டு அப்படியே போவோம் கைஸ். நமக்கு பார்க்கிங்க்கு முன்னாடி காசு கொடுப்பாங்க, இல்லைன்னா நம்ம காசில் போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டாங்க. நீ ஏடிஎம் கார்டே எடுத்துகிட்டு வர சார், கூட வரும் குறைய வரும், அதனால் ஏடிஎம் கார்டில் வந்து இது பண்ணிக்கோ அப்படின்னு. ஏடிஎம் கார்டுனா அது வந்து டெபிட் கார்டு கிடையாது, அது வந்து கிரெடிட் கார்டுங்க. கிரெடிட் கார்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. நமக்கு எப்பயுமே இந்த இடத்துல பார்க்கிங் இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கிங் இல்லை கைஸ். ஸோ சேடு. அதுக்காக அவங்கள ஃபோன் அடித்து வர சொல்லி வண்டியை எடுக்க சொல்ல முடியும்? சொல்லுங்கள், சொல்லுங்களேன் பார்ப்போம். ஐயோ, எந்த இடத்துலையுமே பார்க்கிங் ஃப்ரீயா இல்லையே, நான் என்ன பண்ணுறது? திருப்பி ஒரு ரவுண்ட் அடிப்போமா?
நான் பார்த்தா பார்க்கிங் இருக்கு, நம்ம டக்குன்னு சொறி விட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் பார்க்கிங் இல்லையே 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 இல்லையே. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. ஒன்று எடுத்துகிட்டு போகணும், ஏதாவது பண்ணணும், எதுவுமே பண்ணுறதில்ல. நமக்கு பின்னாடி வேறு வண்டி வந்துருச்சு. இல்லைனாக்கா இங்கிட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு இருந்தார். அங்கே ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கார். போகிறாரா என்னன்னு தெரியல. எனக்கு நேரம் உள்ள பார்க்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி 5 மினிட்ஸ், 5 நிமிஷத்துலேயே வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த அங்கே ஒருத்தர் இருக்கிறார். Wow, very nice, thank you so much, thank you so much. Come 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 come. நமக்கு ஃபஸ்ட் ரோலேயே வந்து நமக்கு பார்க்கிங் கிடச்சிருச்சு கைஸ். அங்கேயும் ஒருத்தர் எடுக்கிறாரு, இங்கேயும் ஒருத்தர். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கிங்கு ஃப்ரீயாக கிடைக்குது. பாருங்கள், ரெண்டு பசங்க போனானுங்க, சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஓகே.
ஸோ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. எத்தனை மணிக்கு வந்தாங்க அப்படின்னாக்கா 5:15க்கு வர சொல்லிவிட்டு கரெக்டாக அவங்க வரும்போது 6:45 கிட்டத்தட்ட ஒரு 7 மணி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அந்த டயத்தில் தான் அவங்க வந்தாங்க. நானும் கூட்டிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. முன்னாடி வந்து காசு வந்து கொடுப்பாங்க கார் பார்க்கிங்க்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம் கார்டு. என்ன ப்ரோ கார் பார்க்கிங்கில் ஏடிஎம் கார்டெலாம் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதிலே வந்து இருக்குது அந்த மிஷின் இருக்குதுல்ல, அந்த மிஷினில் வந்து இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தாக்கா காசு போடுறது, கீழே வந்து பார்த்தாக்கா நம்ம ஒய்ஃபை கார்டாக இருந்தால் ஒய்ஃபை கார்டு இப்படி வச்சு எடுத்துடலாம். அப்படி இல்லை கார்டுனாக்கா கார்டை உள்ளே விட்டு நம்பரை போட்டு அதுக்கப்புறம் காசு எடுத்துக்கிடுவாங்க. 1 மணி நேரத்துக்கு 15 ரியாலு. நம்ம கரெக்டாக 1 மணி நேரம், அதே அரை மணி நேரமாக இருந்தால் ஃப்ரீ. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் வேலை கொடுத்தாங்க. என்ன வேலைனாக்கா ஜமியாவுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அங்கே போயிட்டு தண்ணி, பால், முட்டை, தயிர், லெமனு, சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து இந்த சோளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம அந்த டப்பாவில் போட்டு அரைச்சிருந்துச்சு. அந்த இது எல்லாத்தையுமே வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன் இன்றைக்கி. கொண்டைப்பயிறு, கத்தரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். அந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் நானும் பாயும். பாய் ஏதோ கடையில் போயிட்டு சப்பாத்தி வாங்கிட்டு வந்தார். பட்டு கருவாட்டு குழம்பு இருக்குது, பொட்டி ரைஸ் வந்துருந்துச்சு. அதோட சரி ஓகே சாப்பிட்ருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாயும் வந்து ரைஸையே போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. காலையில் ஏர்லியாக எந்திரிக்கணும், நாளைக்கு வீடு கழுகணும். ஸோ முக்கியமான வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே வர்றாங்க.
6:30க்கெலாம் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணி வச்சிரு செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் கொஞ்சம் நேரத்தோட படுத்து தூங்கினாத்த காலை நேரத்தோட எழுந்திரிச்சு மற்ற மற்ற வேலைகள்லாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து ப்ளாகை முடிச்சுக்கலாம். நல்லா கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிறையா இடத்துக்கு அதை போகும்போது அதை அப்படியே ஃபுல்லாக ஒரு வ்ளாகாக எடுத்து நான் போட்டுறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை அள்ளி தந்தால் தான் நாம் அடுத்தடுத்து ஒரு வீடியோவை எடுத்து போடும்போது எனக்கு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்கும், எனக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் பார்க்குறது, ஷேர் பண்ணுறது, லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய கையில். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்தையுமே எடுத்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன். சரி, ஓகே, இன்னொரு விளாகில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.